வாழ்க தமிழ், வளர்க சைவ மதம். கம்யூனிஸ்ட மிகப்பெரிய கண்டனத்துக்கு இந்த காணொலியை பதிவிடுறேன். உதய தாட்சாயினி என்ற எங்கள் சமூகத்தை சேர்ந்த பெண்ணை மூணு நாளாக கம்யூனிஸ்ட் அலுவலகத்தில் வச்சு பெரும் அந்த பெற்றோர்களை மன உளைச்சல் ஆக்கியிருக்கீங்க. அந்த மன உளைச்சலாக்கி அந்த வக்கீல்கிட்ட அவங்க என்ன கேட்குறாங்க, அந்த பையன் குழந்தைய பார்த்துட்டு போயிடுறோம், குழந்தைய ஒரு தடவை பார்க்க விடுங்கன்னு கெஞ்சுறாங்க. அதுக்கு நீங்கள் என்னமோ சித்தரித்து நாங்கள் சட்ட ஒழுங்கு கெட்டு போச்சு, அது போச்சு. கம்யூனிஸ்ட் ஆஃபீஸ்க்குள்ளே நீங்கள் எதுக்கு பெண்களை போய் வைக்கிறீங்க? ஸ்டேஷன் இல்லையா? போலீஸ் ஸ்டேஷனில் போய் ஒப்படைக்க வேண்டியதானே? மூணு நாள் அங்கே ஆஃபீஸில் அது கொடுப்பாங்க. ஆ என்ன அராஜகம் பண்ணுறீங்க? கம்யூனிஸ்ட் எவ்வளோ பெரிய லீடர் இருந்த கட்சி தெரியுமா? இன்றைக்கி ஒரு மாவட்ட தலைவர் இப்படி போட்டுக்கிட்டு நீங்கள் அவர் ஒரு த மிகப்பெரிய தலைக்குறைவான விஷயம் செஞ்சுருக்காப்புல. இந்த சமூகம் இல்லை, எந்த சமூகத்துக்கும் செஞ்சாலும் இது தவறுதான். ஒரு பெண்ணை பெற்றோர்கள்ட்ட கூப்பிட்டு வந்து நீ ஒரு பெரிய மனுஷன் தானே, ஒரு கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட தலைவர் செயலாளர் தானே, ஸ்டேஷனில் கூப்பிட்டு பெட்ரோல் ரெண்டு பெட்ரோலையும் வர சொல்லி மூணு நாள் தேட விடாமல் கூப்பிட்டு உட்காந்து பேசி சுமூகமாக கல்யாணம் பண்ணி வச்சா யாரும் எந்த கண்டனமும் போட போகிறதில்ல. அதை போய் அங்கே மறைச்சி வச்சனால பெற்றோங்க ஆத ஆதங்கத்தில் அடிக்கிறாங்க. அதுக்கு ஒரு எட்டு ஒரு எட்டு பேர் மேலே எஃப்ஐஆர், பதிமூணு பேர் மேலே எஃப்ஐஆர், எட்டு பேர் ரிமாண்டு. ஆ இதில் பண்ணுறது உங்களுக்கு என்ன கிடைக்க போக போகுது? இதில் எங்களை என்னமோ வெள்ளாளர் சமூகம் பூரா தீவிரவாதி மாதிரி சித்தரிக்கிறீங்க. நாங்கள் என்னமோ பெரிய அடித்தோம். வெள்ளாளர் சமூகம் என்றைக்கு ரவுடிசத்துக்கு போகாது. வெள்ளாளர் சமூகம் என்றும் கத்தியை பிடிக்காது. அதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. வெள்ளாளர் சமூகம் வெகு அறிவான சமூகம். இந்த சமூகம் எப்படி இருக்கும்னா ஆளுமை தன்மையான சமூகம். சமூகத்தை இந்த சமூகத்தை நீங்கள் வந்து புறக்கணிக்கணும்னு நினச்சிங்கன்னா யாராக இருந்தாலும் சரி, கம்யூனிஸ்ட்டு மதுரையில் உங்களுக்கு பூத்து கமிட்டியில் எத்தனை பேர் இருக்கீங்க ஃபஸ்ட்டு சொல்லுங்கள் பார்ப்போம். எத்தனை ஓட்டு இருக்குது உங்களுக்கு? எங்கள் வெள்ளாளர் பேரவையில் ஒரு சின்னூண்டு பேரவைக்கு உங்களால் தனியாக நின்று ஈடு கொடுக்க முடியுமா? ம் திமுக வச்சு தான் உங்களால் வாழ முடியுது. திராவிட முன்னேற்ற கழகம் வெள்ளாளரால் உருவாக்கப்பட்ட கட்சி தான், சரிங்களா? இன்னைக்கு இருக்கிறது வெள்ளாளர் தான் பவராக இருக்கும். அதை விட்டு விட்டு நீங்கள் வந்து ஜாதி இல்லை, மதம் இல்லை, இது இல்லைன்னா இல்லைன்னா உன் கொள்கையாக இருந்துட்டு போ. அதுக்காக பெற்றவங்களை கூப்பிட்டு வந்து தெரியாமல் நீ மறைச்சி வச்சுக்குவியா? ஆ ஒரு பெண்ணை வந்து நீ எப்படி கூப்பிட்டு வந்து உனக்கு மூணு நாள் தங்குறதுக்கு உன் கட்சி ஆஃபீஸில் எப்படி யார் அனுமதி கொடுத்தா? உன் தலைவர் அதை ஏற்றுக்கிறாரா? எந்த பெண்ணாக இருக்கட்டும், எந்த சமூகம் இல்லை, வெள்ளாளர் சமூகம் இல்லை, எந்த சமூக பெண்ணையும் கூப்பிட்டு வந்து வைக்கிறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? ஆ உன் வீட்டு பொண்ணை நீ வந்து மூணு நாள் வேற ஒரு ஆஃபீஸில் கூப்பிட்டு வந்து வச்சிருந்தா நீ ஏற்றுக்குவியா? ஏற்றுக்க மாட்டேல்ல. ஆ ஒரு மனசாட்சி வேண்டாமா உனக்கு? அதுக்கு எஃப்ஐஆர் வேற போட விட்ற என்னமோ நாங்கள் வெள்ளாளங்க பூரா நம்ம கெட்டவங்க மாதிரி சித்தரிச்சு உன் பாட்டுக்கு போட்டுக்கிட்டே இருக்க. ஆ வெள்ளாளர் பூரா கெட்டவனா உனக்கு? ஆஃபீஸ் உடைக்கிறோம்னா நாங்கள் வந்து சும்மா சம்மந்தமாக அந்த பையன் வந்து பேசிக்கிறப்ப கையை வைக்கிறேன், வீடியோ நல்லா பாருங்க, கையை வைக்கிறப்ப கண்ணாடி உடையுது, உடஞ்சி அவன் கையில தான் ரத்தம் வருது. யாரையும் அங்கே உள்ள கம்யூனிஸ்ட் ஆஃபீஸை தட்டுறாங்களா? அந்த வக்கீல்ல ஒரு இறக்கம் இருக்கா? அது ஒரு பெண் தானே, காலில் விழுந்து அவ்வளோ தூரம் கெஞ்சுறாங்கல்ல. அந்த பெற்றோர்கள் மனசு உனக்கு புரியுதா? காலில் விழுந்து கெஞ்சுறப்ப நீ என்ன சொல்லியிருக்கணும்? இருப்பா பேசுவோம்பான்னு சொல்லி மூணு நாளைக்கு முன்னாடி நீ கூப்பிட்டு வந்து பேசுனா இது பிரச்சனையே இல்லை. மாவட்ட தலைவர் நீ உனக்கு டிபார்ட்மெண்ட் உனக்கு சரியா இருக்காதா? ஆளுங்கட்சி கூட்டணியில் தானே இருக்கீங்க, உங்களுக்கு டிபார்ட்மெண்ட் சரியா இருக்காதா? டிபார்ட்மெண்ட் என்ன அவ்வளோ எதிரியானதா?
கூப்பிட்டு பேசி ஒன்று சுமூகமாக முடிச்சு விட்ருக்கோம்ல. அவங்க பெற்றோர்களை மன உளைச்சலாக்காம அப்பா விடுங்கப்பா, அந்த அரை மணி நேரத்தில் முடிய வேண்டிய வேலையை எங்களை தீவிரவாதி மாதிரி சித்தரித்து நாங்கள் பெரிய நம்ம க கம்யூனிஸ்ட் ஆஃபீஸில் புகுந்து இது பண்ணுறோம். ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க, வெள்ளாளர் எங்கேயும் ரவுடிசம் பண்ண மாட்டேன், பண்ணுறவன் வெள்ளாளனா இருக்க மாட்டேன், எங்கேயும் யாரும் அவ்வளோ தூரம் பண்ண மாட்டேன். நீங்களா ஒரு கெட்டவன் சித்தரித்து ஒவ்வொரு அமைப்புகளை தலைவர்களாக பூரா போட்டு எங்களை கட்டண பதிவு போட விடுறது, இதெல்லாம் ஒஸ்டான செயல். கம்யூனிஸ்டோட தைரியம் திராணி இருந்தால் ஒரு வெள்ளாளர் ஒரு அமைப்பு கூட நீ நின்று போட்டி போட்டு ஜெயிச்சிருவியா? நம்மகிட்ட வாய் பேசுறீங்க எல்லாம் அம்புட்டு பேரும் நாங்கள் கலப்பு திருமணம் பண்ணுவோம், அதுக்காக கம்யூனிஸ்ட் வந்துச்சு. கம்யூனிஸ்ட் கொள்கை என்ன தெரியுமா? கம்யூனிஸ்ட்வாதினால பெரிய லெஜண்ட் இருந்த இது கம்யூனிஸ்ட்னா. இப்படி கேவலமான தரக்குறைவான வேலை செய்றீங்களா, உங்களுக்கு வெக்கமா இல்லையா? இது அம்புட்டு கம்யூனிஸ்ட்ல உள்ள அம்புட்டு பேர் பதிவு கொடுத்துருங்க, எங்கள் ஆஃபீஸ்க்கு வாங்க, அதுக்கு மேட்ரிமோனின்னு புரோக்கர் வச்சிருங்க. நீங்கள் சரி கல்யாண மகாலுக்கு கூட வாடகைக்கு விட்டுருங்க, மேலே ரூம் இருக்குல்ல தங்க வச்சு அப்படியே எல்லா வேலையும் பார்த்துடலாம். இந்த ஒஸ்டான வேலையை செய்யாதீங்க. வருகிற வியாழக்கிழமை அன்று காலை பதினோரு மணிக்கு கலெக்டர் ஆஃபீஸில் ஆர்ப்பாட்டம் வேலூர் மக்கள் கட்சி தலைமையில் நடைபெறும். இது அனைத்து வெள்ளாளரும் கலந்துக்குவாங்க, அனைத்து சமூகமும் கலந்துக்கிறோம். வெள்ளாளர் மட்டும் இல்லை, அனைத்து சமூகமும் கலந்துக்கிறோம். நீ வந்து இதை ஜாதி கலப்பு ஜாதிக்காக நாங்கள் பிரச்சனை பண்ணவே இல்லை. ஒரு பெற்றோர்கள் மனக்குமுறலோடு இருக்காங்க, அவங்கள நீ வந்து இது பண்ணுறதுக்காக நாங்கள் இது பண்ணுறோம். அனைத்து சமூகமும் வரும், அனைத்து சமூகமும் உங்களை கண்டிக்கும். இந்த கேவலமான செயலுக்கு வேலூர் மக்கள் கட்சி தலைமையிலிருந்து உங்களுக்கு மிகப்பெரிய கண்டனம் தெரிவிக்கிறோம். வியாழக்கிழமை காலை பதினோரு மணிக்கு மதுரை மாவட்ட கலெக்டர் அலுவலகத்தில் போராட்டம் கண்டிப்பாக நடைபெறும். நன்றி, வணக்கம்.